அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 13வது தசகம் உதத்திய மகிமை பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 10 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 5 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். அதாகத கஷ்சிததிஜ்ய தன்வா முனிம் நிஷாத சஹசா ஜகாத த்வம் சத்யவாக்ப்ரூஹி முனே த்வயா கிம் திருஷ்டஹ கிட்டிஹ சாயகவித்ததேஹ. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்தேன்னா, போன தசகத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா, உதத்தியன் வந்து அந்த முனிவர்களோட ஆசிரமத்தில் இருக்கான். அப்போ அடிப்பட்ட ஒரு பன்றி வந்து ஒரு புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது அதை தொடர்ந்து என்ன நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். அத்த சஹசா பின்பு இம்மீடியட்டாக உடனடியாகவே அதிஜ்ய தன்வா கைகளில் நானேற்றிய அம்பும் வில்லுமாக ஆகதக கச்சித்து ஓடி வந்ததொரு நிஷாத அப்படின்னா யார்? ஒரு வேடன். அந்த குலத்தை நிஷாத குலம்னு சொல்லுவா. முனிம் ஜகாத முனிவர்கிட்ட கேட்குறான். அதாவது முனிவர்னா இங்கே யார்? உதத்தியன் உட்காந்துன்னு இருக்கான். அவன் முனிவர்களோடு இருந்து இருந்து சத்சங்கமாக இருந்து இருந்து அவனே ஒரு முனிவராக காட்சி தரான். முனே ப்ரூஹி முனிவரே சொல்லுங்கள், துவம் சத்தியவாக் நீங்கள் உண்மையே பேசுவரேலோனோ, அதனால் நீங்கள் எனக்கு உண்மையை சொல்லுங்கோ. சாயக வித்த தேக அம்பு பாய்ந்து அடிப்பட்ட கிட்டிஹி துவயா திருஷ்டஹா கிம், அப்படி அடிப்பட்ட பன்றியை நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு அவன் கேட்குறான். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 13வது தசகத்தில் ரெண்டாவது ஸ்லோகம். திருஷ்டஸ்த்வயா சேத் வத சூகரக்வ கதோ ந வா திருஷ்யத கிம் முனீந்திர அஹம் நிஷாத கலு வன்யவ்ருத்தேர் மமாஸ்தி தாராதிக போஷ்யவர்கஹ. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே முனீந்திர, அந்த உதத்தியனை முனிவர்களுக்கு தலைவனே அப்படின்னு கூப்பிடுறான். இந்திரன்னா தலைவன். துவயா சூக்கர திருஷ்டச்சேத் தாங்கள் பன்றியை கண்டீர்கள் என்றால் வத குவ கதஹா சொல்லுங்கள், அது எங்கு சென்றது? அகம் வன்ய விருத்திகி நான் வனத்தை சார்ந்து வாழ்கின்றவன். நிஷாத கழு நான் ஒரு வேடனன்றோ. தாராதிக வேஷ்ய வர்க்க என்னுடைய பத்னி முதலானோரை போற்ற வேண்டிய, அதாவது காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. மம அஸ்தி எனக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பார்த்தேன்னா எனக்கு சொல்லுங்கோ, உண்மையை சொல்லுங்கோ, அது எங்கே போச்சுன்னு சொல்லுங்கோ அப்படின்னு. எங்களுக்கு ஆகாரத்துக்கு அந்த பன்றி வேணும், அதனால் அது எங்கே போச்சுன்னு சொல்லுங்கோ அப்படின்னு அந்த வேடன் வந்து உதத்தியனை கேட்குறான். இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது மூணாவது ஸ்லோகம். ஸ்ருத்வா நிஷாதஸ்ய வச்சோ முனிஸ்ஸ தூஷ்ணீம் ஸ்திதश्चिन्तयति ஸ்ம காடம் வதாமி கிம் திருஷ்ட இதீர்யதே சேத் ஹன்யாதயம் தம் மம சாப்யகம் ஸ்யாத். இப்போது இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நிஷாதஸ்ய வச்சகா ஸ்ருத்வா, வேடனோட சொல் கேட்கறது, உதத்தியனுக்கு காதில் விழறது அவன் கேட்கறது. ஆனால் இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு அவன் சிந்தனையில் ஆழறான். ஏன்னா துஷ்ணீம் ஸ்தித அம்முனிவர் ஒன்றும் சொல்லாமல் காட்டம் சிந்தையதி ஸ்ம, அப்படியே தீவிரமாக சிந்தனையில் ஆழ்ந்து போயிட்டார் அவர். ஏன்னா கிம் வதாமி என்ன சொல்வேன், திருஷ்ட இது ஈரியத்தே சேத் கண்டேன்னு சொன்னால் அயம் தம் ஹன்யாத் அவன் அதை கொள்வான். மம அகம் சியாச்ச எனக்கு பாப்பம் வந்து சேரும். பார்க்கலன்னு சொன்னாலும் நான் பொய் சொன்ன பாவத்துக்கு ஆளாவேன். அப்போ நான் அதை என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் யோசிச்சுண்டு உதத்தியன் வந்து அப்படியே சிலையாக உட்காந்துட்டுருக்கார். அவன் கேட்கறது காதில் விழுந்தாலும் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்கார். இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். சத்யம் நரம் ரக்ஷதி ரக்ஷிதம் சேத் அசத்யவக்தா நரகம் வ்ரஜேச்ச சத்யம் ஹி சத்யம் சதயம் ந கிஞ்சித் சத்யம் கிருபாசூன்யமிதம் மதம் மே. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகம் பாருங்கோ. சத்யம் ரக்ஷிதம் சேத், சத்தியத்தை ரட்சித்தோமேயானால் நரம் ரக்ஷதி மனிதர்களை அது ரட்சிக்கும். அசத்தியவக்தாச்ச பொய் சொன்னவன் நரகம் பிரஜேத்து நரகத்திற்கு செல்வான். சதயம் சத்தியம் தயையுடன் கலர்ந்த சத்தியம், சத்தியம் ஹி சத்தியமாகும், அதுதான் சத்தியமாகும். கிருபாசூன்யம் கிஞ்சித் கிருப்பை இல்லாத ஒன்றுமே சத்தியம் ஆகாது. இதம் மே மதம் இதுவே என்னுடைய மதம்.
அதாவது தன்னுடைய கொள்கையை பற்றி அவன் நினச்சி பார்க்குறான், நம்மளுடைய தர்மத்தை பற்றி அவன் நினச்சி பார்க்குறான். பொய் சொல்கிறதோ அதை பற்றி சிந்திக்கவோ கூடாதுங்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒரு உண்மையை சொல்லும்போது அது ஹிம்சைக்கு வழிவகுக்கிறதுங்கும்போது அது ஒரு உண்மையே கிடையாது. அது அந்த நேரத்தில் உண்மையை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. அந்த ஹிம்சையை தவிர்க்கணும். மனிதர்கள் உண்மையை காப்பாற்றினால் மட்டுமே உண்மை அவனை காப்பாற்றும். எது சத்தியம்? அதனோட அடிப்படை என்னன்னு பார்த்தா எல்லா சத்தியமும் சத்தியமாகி விடாது. எதில் கிருப்பை நிறைந்திருக்கிறதோ அதுவே சத்தியம். கிருப்பையற்றது எதுவுமே சத்தியமாகாது அப்படிங்கிற முடிவுக்கு உத்தத்தியன் வரான். இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ஏவம் முனே சிந்தயதஸ்வகார்ய வ்யக்ரோ நிஷாத புனரேவ மூச்சே திருஷ்டஸ்த்வயா கிம் சகிட்டிர் ந கிம் வா திருஷ்டஹ ச சீக்ரம் கதயாத்ர சத்யம். இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஏவம் முனேஹே சிந்தயதஹ, இப்படி முனிவர் சிந்தனை செய்து கொண்டிருந்த போது ஸ்வகாரிய வியக்ரஹா நிஷாத, சொந்த காரியத்திலே, அதாவது ரொம்ப தன்னுடைய காரியத்திலே கவனமாக இருக்கான் அந்த வேடன். அதில் அவனை தப்பு நம்ம சொல்ல முடியாது, அதுதான் அவனுடைய தர்மம். புன அப்படின்னா அடிக்கடி, திரும்ப திரும்ப, ஏவம் ஊச்சே மீண்டும் இவ்வாறு சொன்னான். ச கிட்டி துவயா கிம் திருஷ்டஹா, இந்த பன்றியை நீங்கள் கண்டீர்களா? ச ந கிம் வா திருஷ்டஹா, காணவில்லையா? நீங்கள் பார்த்தேலா பார்க்கலையா? சீக்கிரம் சொல்லுங்கோ. அத்திர சீக்கிரம், இப்போதே சீக்கிரமாக, சத்தியம் கதைய உண்மையை சொல்லுங்கள்னு வற்புறுத்தி திரும்ப திரும்ப கேட்டுன்னு இருக்கான். ஏன்னா அவனுக்கு சந்தேகம் வந்துருத்து, இதை தாண்டி அது போயிருக்க முடியாது, இங்கே தான் இருந்திருக்கணும் எங்கேயாவதுங்கிறதுனால அந்த வேடன் திரும்ப திரும்ப உதத்தியனை முனிவரே நீங்கள் பார்த்தேலா பார்த்தேலான்னு கேட்டுட்டே இருக்கான். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.